தனுசு ராசி நேயர்களே, கண்டகச்சனியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மாத காலமாகவே குழப்பத்தில் இருந்து வந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக இந்த ஜூலை பதிமூணுக்கு மேலே சூப்பராக இருக்க போகுதுங்க. ஏன்னா இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஒம்போதுலேயே ஏற்பட்ட அந்த கண்டகச்சனி தனுசு ராசிக்காரங்களுக்கு அதில் இருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு, சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தாவே போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. நம்ம ஒரு காரியத்தை செய்யணும், இது நம்ம செஞ்சால் தான் நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுக்காத முயற்சி இல்லை, செய்யாத கட்டன்றது வேலை இல்லை. பல ரூபத்தில் பல தோல்விகளை பார்த்தவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகும்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து வக்ரகதி ஆகும்போது உங்களுக்கு தொழில் மாற்றம், திருமண தடை விலக போகுது, புத்திர செல்வங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு.